ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் திரையரங்குகளில்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
இந்த செலவுகளே இல்லாமல் நமக்கு நாமே பண்ணிக்கக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னா உண்மையிலேயே இருக்கு மேம். ஆனா இங்க ஒரு சின்ன ஒரு டவுட் வரும். ஒருத்தருக்காக இன்னொருத்தர் அப்படின்னு செய்யறது இந்த திருமண பரிகாரங்கள செட் ஆகாதுங்க. ஜாதகத்துல எந்த மாதிரி தோஷங்களாக இருக்கட்டும், அத்தனைக்குமே ரிலீமெண்டா சில பரிகாரங்கள் இருக்கு. முதல்ல இருக்கக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது சொந்தங்கள், நம்மளுடைய நட்பு வட்டத்துல திருமணம் நடக்குதோ அந்த திருமணத்துல போய் கலந்துகிட்டு அந்த அக்ஷதை இருக்கும் இல்லைங்களா, அந்த அக்ஷதை போயிட்டு நம்ம கொஞ்சம் கிட்ட நின்று அதை போட்டுட்டு வர்றது. திருவான்மியூர்ல அவருடைய ஜீவசமாதி அப்படிங்கிறது இருக்கு. பாம்பன் சித்தர் குமர குருதாச சுவாமிகள் அப்படின்னு அவங்க இயற்றது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப சிலருக்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசாயும் கல்யாணம் ஆகாம இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அவங்க ஜாதகத்தில் என்ன தோஷமாக இருந்தாலும் சரிங்க, இந்த பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணலாம். இது வந்து இன்விடேஷன் மெத்தேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிங் சிங் எந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அப்போ அந்த எந்திரமும் அதுக்கான ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த எந்திரத்தை மட்டும் சாதாரணமா வீட்டுல ஏதாவது ஒரு பலகை இருக்குல்ல, அந்த பலகையில பச்சரிசி மாவுல இது கோலமா வரைஞ்சு ஏதாவது ஒரு சின்ன முருகருடைய சிலைய நடுவுல வச்சுட்டு,
மகனோ மகளோ இங்க இல்லை, அவங்களால இந்த விஷயம் பண்ண முடியல, இன்னொன்னு அவங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அவங்களே அந்த பரிகாரத்தை பண்றாங்க. இது சரியா மேம்?
இல்லைங்க. ஒரு குழந்தை வந்து சைக்கிள் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம், நல்லா புடிச்சு பக்கத்துல நின்னுக்கலாம், பெடலை அமுத்துறது அந்த குழந்தை தான் செய்யணும் இல்லைங்களா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திருமணம் சார்ந்த பரிகாரங்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் Kottu Mozhi Sathya மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள், என்ன மாதிரியான தோஷங்களுக்கு பண்ணணும் மேம்?
அதாவது முதல்ல திருமணம் அப்படின்னு வரும்போது இங்க சில விஷயங்கள்ல ஆரம்பத்திலே சில முரண்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. தாமதத்துக்கு ஜாதக ரீதியாக காரணங்களும் இருக்கு. அந்த ஜாதகப்படி இவங்க ஒரு வரனை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லைங்களா, தேர்ந்தெடுக்கிறதுக்கு இவங்க எந்த வழியை வந்து ஃபாலோ பண்றாங்க. இப்ப சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களே வந்து சொல்ற ஒரு விஷயம் வந்து, ஆஹ் என் குழந்தைங்க வந்து மூல நட்சத்திரம் இருக்கு, ஸோ அதனால நான் மாமனார் இல்லாத வீடா பாத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அவங்களே முடிவு எடுத்துறாங்க. அப்புறம் ஆயில்யம் இருக்கு, அதனால மாமியார் இல்லாத வீடா பாத்துட்டு இருக்கோம், ஆஹ் சர்ப்பதோஷம் இருக்கு, அதனால அதே மாதிரி எடுக்கிறோம், செவ்வாய் தோஷம் இருக்கு, இப்படி எல்லாம் வந்து சொல்றாங்க மேம். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ பாதை மாறி அவங்க வந்து தேடிட்டு இருக்கிற ஒரு கோணமா இருக்கு அப்படின்னா திரும்ப அவங்க பாதைக்கு வரணும் இல்லைங்களா. நம்ம குழந்தைங்களுக்கு என்ன ஒரு விஷயம், இப்ப நீங்க மூல நட்சத்திரத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே மாமனார் இல்லாம இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, மாமி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. Right, okay. இப்போ இந்த தாமதம் அப்படிங்கிற விஷயத்துல மெயினா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் தோஷம் அதிகமா சொல்றாங்க. ஆனா அப்ப இல்ல, இப்ப வந்து அதிகமா பார்க்கப்படுது. அதே போலதான் சர்ப்ப தோஷங்கள் அப்படிங்கிறதும் அதிகமாக பார்க்கப்படுது. பட் இப்ப என்ன அப்படின்னா பரிகாரங்கள் தான் இங்க மெயினா தேவைப்படுற ஒண்ணா இருக்கு. பரிகாரங்கள் பொறுத்த வரைக்கும் ஆஹ் ரொம்ப செலவுகள் அதிகமா இருக்கிறது, அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரியான பரிகாரங்கள் அப்படிங்கிறத எங்களால் நடைமுறை காலத்துல எல்லாரும் சொல்ல விஷயம்னா அது பண்றது சிரமம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லீவ் கிடைக்கணும். ஸோ நிறைய இருக்கு. இதுல மெயினா இருக்கிற இந்த செலவுகளே இல்லாமல் நமக்கு நாமே பண்ணிக்கக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னா உண்மையிலேயே இருக்கு மேம். ஆனா இங்க ஒரு சின்ன ஒரு டவுட் வரும். என்னன்னா இவ்வளோ சிம்பிளா இருக்கே, இது ஒர்க் அவுட் ஆகுமா? இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்களும் நிறைய எல்லாம் கேட்டாச்சு, நிறைய பண்ணியாச்சு, பட் நடக்கல. அப்போ இது எந்த ஒரு பரிகாரம் கொடுத்தாலும் நான் முதல்ல சொல்ற ஒரு விஷயம், அதோட ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு கொடுக்கறதாங்க. பரிகாரம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்ம அதை லயிச்சு பண்ணணும், அதாவது ஃபீல் பண்ணி பண்ணுனா தான் அது வந்து பரிகாரம். இல்லை அப்படின்னா அது ஒரு செயல். செயல் அது நம்ம செய்த இன்வால்மெண்ட்டுக்கு அளவான ஒரு பலனத்தை திருப்பி கொடுக்கும். ஆனா மனம் லயிச்சு செய்கின்ற ஒண்ணு அந்த இடத்துல பரிகாரமா வேலை செய்யும். ஓகேங்களா? இது ஒண்ணு. அப்ப யார் மனம் லயிச்சு பண்ணணும்? யாருக்கு அந்த தாமதம் இருக்கோ, யாருக்கு ஒரு பிரச்சனை இருக்குதோ அவங்க தான் இந்த விஷயத்த பண்ணணுமே தவிர ஒருத்தருக்காக இன்னொருத்தர் அப்படின்னு செய்யறது இந்த திருமண பரிகாரங்களை செட் ஆகாதுங்க. ஸோ இது விளக்கத்தை நான் கொடுத்துட்டு தான் இப்ப நான் அந்த பரிகாரங்கள் எளிமையா இருக்க சொல்றேன். ஓகே, இப்போ இது வந்து செவ்வாய் தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள், அப்புறம் இந்த களத்திர தோஷம், நீங்க ஜாதகத்துல எந்த மாதிரி தோஷங்களாக இருக்கட்டுங்க, அத்தனைக்குமே ரிலீவ்மெண்ட்டா சில பரிகாரங்கள் இருக்கு. இது ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லைங்களா? எது வேணாலும் இருக்கட்டும். சனி தோஷம் இருக்கலாம், ஆஹ் வந்து காரக பாவ நாஸ்தி அந்த மாதிரி இருக்கலாம், பிரம்மஹத்தி தோஷத்தினால திருமணம் தடையாகிறது இருக்கலாம், எதுவா இருந்தாலும் ஓகேங்களா. முதல்ல இருக்கக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது இது வெளியில போய் பண்றதை சொல்லிடுறேன், ஏன்னா கோவிலும் கேட்பாங்க இல்லையா, அதனால ஒண்ணு. பள்ளியறை பூஜை. இப்ப நீங்க கோவில்கள்ல பாத்தீங்கன்னா சிவன் கோவில்கள்ல, விஷ்ணு கோவில்கள்ல, முருகன் கோவில்கள்ல வந்து இரவு பள்ளியறை பூஜை செய்வாங்க. அப்ப அந்த பள்ளியறை பூஜையில போயிட்டு அந்த பள்ளியறை பூஜையில நடக்கிற விஷயத்த மனம் கவனமா பார்த்துட்டு வரணும். இது ஒண்ணுதான் வேலை, ஓகேங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ அந்த திருக்கல்யாணத்தை போயிட்டு அங்க பார்த்துட்டு வர்றது, இது இரண்டாவது. மூன்றாவது விஷயம் அப்படின்னா இப்ப நிறைய பேர் போறதே கிடையாது ஃபங்க்ஷனுக்கு. கேட்டா என்ன சொல்றாங்க, நான் போனாலே கல்யாணம் கல்யாணம் தான் கேட்கறாங்க சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டு தாங்க மேடம் இருப்பாங்க. வேலையை கேட்பாங்க, படிப்பை கேட்க, என்ன கல்யாணம் ஆகலையா, என்ன குழந்தை பெற்றுக்கல, என்ன வீடு வாங்கலையா, ஜஸ்ட் இது சொசைட்டினுடைய எதிர்பார்ப்பு தான், அதெல்லாம் விட்டுறணும். எங்கெல்லாம் நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுடைய நட்பு வட்டத்துல திருமணம் நடக்குதோ அந்த திருமணத்துல போய் கலந்துக்கிட்டு அந்த அக்ஷதை இருக்கும் இல்லைங்களா, அந்த அக்ஷதை போயிட்டு நம்ம கொஞ்சம் கிட்ட நின்று அதை போட்டுட்டு வர்றது. உங்களுக்கு இது மூணுமே தெரியும். இது மூணுனுடைய அடிசாராம்சம் என்ன அப்படின்னா, அந்த இரவு பள்ளியறை பூஜை பார்க்கும்போது சரிங்களா, அங்க அந்த சுவாமிக்கு அம்பாளுக்கும் வந்துட்டு அது செய்வாங்க இல்லையா? இப்ப அதை பார்க்க பார்க்க என்ன ஆயிடும்னா, நமக்கு ஆழ் மனதுல நம்மளுடைய ஒரு திருமண வாழ்க்கை பத்திய ஒரு ஆழ்ந்த கனவுகள். ஸோ அது சங்கல்பமாக மாறும். இதே போலதான் சுவாமிக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணம் அப்படிங்கிறது நம்மளுடைய கல்யாணமும் இது மாதிரி எல்லா பிளெஸிங்ஸோட நடக்கணும் அப்படிங்கிற இதுவும் அந்த சங்கல்பமாகிறது தான். நீங்க இன்னொருத்தவங்களுடைய கல்யாணத்துக்கு போய் பார்க்கும்போது இதே மாதிரி நமக்கும் ஆகணும். ஸோ சங்கல்பம் இதை பேஸ் பண்ணி இருக்கிறதா இந்த மூன்று பரிகாரங்கள். ஓகே, அடுத்து நாலாவதா இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் பாம்பன் சித்தர். இப்ப நம்ம திருவான்மியூர்ல அவருடைய ஜீவசமாதி அப்படிங்கிறது இருக்கு. பாம்பன் சித்தர் குமர குருதாச சுவாமிகள் அப்படின்னு அவங்க இயற்றது வந்து பார்த்தீங்கன்னா பொன் மயிற்கண்ணி அப்படின்னு ஒரு பதிகம் இருக்கும். இது முழுக்க முழுக்க திருமணத்திற்கான ஒரு பதிகம் தான் இது. இதை ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம் மேம். ஆனா ஒரு முறை மட்டும் கம்பல்சரியா ஒரு நேரத்துல சொல்லணும். மாலையிலிருந்து அந்த இரவு வருது இல்லைங்களா, அந்த நேரத்துல ஓப்பன் பிளேஸ்ல ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு ஒரு அமைதியா உட்காந்து நம்ம இந்த கவிதைகள் படிப்போம் இல்லைங்களா, க- கண்ணதாசன் ஐயா கவிதையெல்லாம் படிக்கும்போது எப்படி ரசிச்சு அப்படி படிப்போம் இல்லையா, ஒரு முறை மட்டும் அதை ரசிச்சு ஒரு முறை படிக்கணும். இது ரெகுலர். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த பீரியட்ஸ் டைம் அதெல்லாம் படிக்கலாமா, நான் இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி இருக்கும். தாராளமா படிக்கலாங்க. ஸோ இதெல்லாம் செய்யறது. அப்போ இந்த விஷயங்கள் வந்துருச்சுங்களா. அடுத்து இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே தாமதம் இருக்கும். இப்ப சிலருக்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசாயும் கல்யாணம் ஆகாம இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அவங்க ஜாதகத்தில் என்ன தோஷமாக இருந்தாலும் சரிங்க, இந்த பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணலாம். இது வந்து ஒரு இன்விடேஷன் மெத்தேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நமக்கு அடுத்து வரக்கூடிய ஏதாவது ஒரு முகூர்த்த நாள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு முகூர்த்த நாளை எடுத்துக்கிட்டு நம்ம ஒரிஜினலா ஒரு இன்விடேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இன்விடேஷன் மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல அந்த சம்மந்தப்பட்டவங்க யாரு கல்யாணம் ஆகலையோ அவங்களே உட்காந்து அந்த இன்விடேஷன் மாடலா ஏதாவது நம்ம வீட்டு கல்யாண பத்திரிக்கை வந்திருக்குல்ல, அதை வச்சுட்டு இதே மாதிரி மாடல்ல ஒரு இன்விடேஷன் வந்து எழுதணும். அப்போ நீங்க வந்து நம்மளது டீட்டெயில் எழுதிருவோம், லைஃப் பார்ட்னர் டீட்டெயில் இடங்கிறோம் பிளாங்கா இருக்கும். ஸோ அதை எழுதிட்டு ஒரிஜினலா உண்மையிலேயே ஒரு கல்யாணம் அடுத்த ஒரு முகூர்த்தம் வருங்களா, அந்த முகூர்த்தம் அந்த முகூர்த்த நேரம் நம்மளே ஏதாவது ஒரு கோவில் இல்லை ஏதாவது ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துல இந்த மாதிரி நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினலா ஒரு ப இன்விடேஷனுடைய ஒரு மேனுஸ்கிரிப்ட் ஒன்று எழுதிட்டு அதை வந்து ஃபுல்லா மடிச்சு நம்மளுடைய பூஜை ரூம்ல வச்சிடணும். கரெக்டாக அந்த முகூர்த்த நாள்ல அந்த முகூர்த்த நேரம் வரும் இல்லைங்களா, அன்னத்தன்னைக்கு அந்த இன்விடேஷன் மெத்தேட் எடுத்து ஆரம்பத்திலிருந்து அந்த எண்டிங் வரைக்கும் ஒரு முறை நிதானமா மெதுவா அப்படியே ஃபுல்லா படிக்கணும். படிச்சு முடிச்சுட்டு கிழிச்சு போட்டணும். ஓகேங்களா? இது எதுக்கு அப்படின்னா மேடம் வேற ஒன்றும் இல்லை.
நம்ம அந்த இன்விடேஷன், இப்ப நமக்கு ஒரு விஷயம் தோஷம் அப்படின்னா அந்த தோஷம் நமக்கு என்ன கொடுக்குது? அந்த விஷயம் நமக்கு கிடைக்காம தள்ளி தள்ளி போகும்போது நம்ம மனம் என்ன ஆகும்? மனம் கசங்கும், மனம் வருத்தப்படும், மனம் ஒரு சலிப்பாகும் இல்லைங்களா? இதுதானே அந்த தாமதப்படுத்தி அது கொடுக்கறது. நீங்க பிராக்டிக்கலா வச்சு பாருங்க, ஒரு இன்விடேஷன் ஒண்ணு நம்ம எடுத்து அந்த ஒரு முகூர்த்த நாள்ல எடுத்து பார்க்கும்போது நம்ம பேர் அந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை. அப்ப அதை படிச்சு பார்க்கும்போது நம்மளோட மனசுக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு ஒரு சின்ன ஒரு கசங்கல், ஒரு வருத்தம். ஓகே, இதை நான் பரிகாரமா பாப்பா முடிஞ்சதுப்பா, என் ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிழிச்சு அதை போடுறோம் இல்லைங்களா? ஸோ இது என்ன ஆகுதுன்னா ஒரு ரிலாக்ஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு வகைக்கு அந்த வேதனையை நம்ம பட்டு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒண்ணுதான். ஸோ இதுதான் இன்விடேஷன் மெத்தட். அப்ப அடுத்துக்கு அடுத்து அதை தொந்தரவு பண்ணுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா மனம் என்ன ஆயிடுச்சு, அந்த கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து அடுத்து what next அப்படின்னு ஒரு திடம் வரும் இல்லைங்களா? இது உங்களுக்கு தெரியும், அது சைக்காலஜிக்கலா கூட இருக்கும் சொல்லிட்டு. ஆமாங்க, அந்த மாதிரி ஒண்ணுதான். இன்னொன்னு இன்விடேஷன் அப்படிங்கிறது ஜோதிடத்துல ஓகேங்களா, புதனுக்கான ஒரு முறைதான் இன்விடேஷன். எல்லா பேப்பர்ஸும் வந்து புதன், புதன் தான் மாற்றத்தை சொல்லுகின்ற ஒரு கிரகம். அப்போ ஓனா உட்கார்ந்து அவங்களே எழுதும் போது, அப்ப கல்யாண இன்விடேஷன் அப்படிங்கிறது சுக்கிரன் புதன் சேர்ந்த இணைவு அப்படிங்கிறது. ஸோ இதை அவங்க ஒரு தடவை எழுதும் போது என்ன ஆயிரும்னா மாற்றம் அப்படிங்கிற ஒண்ணு கிழிச்சு தூக்கி போட்டாங்களே, அது மாற்றம் அப்படிங்கிற ஒண்ணு. இது வாழ்வியல் இருக்கக்கூடிய ஒரு பரிகார முறை மேடம். ஸோ இது யார் வேணாலும் செய்யலாம். அதுவும் ரொம்ப தாமதமா இருக்கிறவங்க ஏற்கனவே சொல்லப்பட்ட முறையோட இதையும் சேர்த்து அவங்களும் செய்யலாம். ஓகேங்களா? இதுதான் மெயினா இருக்கக்கூடிய விஷயங்கள். இதை இவங்க வந்து தொடர்ந்து பண்ணணும். அது பெண்களா இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த விடுபூ இருக்கும் இல்லைங்களா, விடுபூக்கள் வாங்கிட்டு அவங்களே அது மாலையா கட்டுறது. உங்களுக்கு தெரியும், பூ கட்டுறது கூட ஒரு தியானம் தான். ஏன்னா நீங்க கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா பூ கட்ட முடியாது. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா பூவை கோர்க்கிறது இல்லை, பூவை கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க அதை கட்டி ஒரு மாலையா மாத்திட்டு அதை நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா சுவாமிக்கு போடுறது அதை விட பெஸ்ட் அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் தான். காரணம், நம்ம மாலை அப்படிங்கிறதே வந்து சுக்கிரனுடையது, விடுபூக்கள் அப்படிங்கிறது சந்திரனுடையது. ஓகேங்களா? சந்திரன் அப்படிங்கிறது தான் சுப நிகழ்வுகள். இந்த மாலை அப்படிங்கிறது சுக்கிரனுடைய காரகத்தை உள்வாங்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மனம் லயிச்சு இதை கட்டும்போது சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த கலத்திரம் அப்படிங்கிற ஒண்ணு. ஸோ அது சார்ந்த விஷயங்கள் தடையா இருக்கிற பட்சத்தில் அதை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மையை இது கொடுத்துரும் அப்படிங்கிற. ஸோ இவ்வளவுதான் மேடம் பரிகாரம். ஓகேங்களா? இது இவங்க தாராளமாக பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டாவது, தனியா ஒண்ணு வேணும். இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குங்க, அதுக்கு செப்பரேட்டா ஏதாவது ஒண்ணு இருக்கா? அந்த மாதிரி இருக்கும்போது இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முருக வழிபாடு அப்படிங்கிற ஒண்ணுதான். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்துல குரு பலன் இருந்தா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்க செவ்வாய், செவ்வாய்க்கு பேரு மங்களக்காரகன் சொல்லிட்டு. அப்போ அவங்க அந்த ஜாதகத்துல கரெக்டா இருந்தா தான் அந்த நிகழ்வு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும். ரைட். இப்ப செவ்வாய் தோஷம் ஜாதகத்துல இருக்கு, எப்படியாக இருந்தாலும் அந்த முருக வழிபாடு அப்படிங்கிறது இதை நமக்கு சரி பண்ணும். இப்ப முருக வழிபாடு எப்படி பண்றது அப்படின்னா, நீங்க குரோம்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப கூகுள்ல போயிட்டு போட்டீங்கன்னா சிங் சிங் எந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அப்போ அந்த எந்திரமும் அதுக்கான ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த எந்திரத்தை மட்டும் சாதாரணமா வீட்ல ஏதாவது ஒரு பலகை இருக்குல்ல மேம், அந்த பலகையில பச்சரிசி மாவுல இது கோலமா வரைஞ்சு ஏதாவது ஒரு சின்ன முருகருடைய சிலைய நடுவுல வச்சுட்டு, ஓகேங்களா, இந்த சிங் சிங் மந்திரத்தை மனம் போதும்னு சொல்ற வரைக்கும் சொல்லணும். இது ரெகுலர். இப்ப இதை வந்து சொல்ல ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது நமக்கு இங்க நிவர்த்தி ஆயிரும் அப்படிங்கிறது. இது நமக்கு நம்மளே வீட்லயே பண்ணிக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சர்ப்பதோஷம். சர்ப்பதோஷம் எப்படி இருந்தாலும் சரி, அதாவது ஏன்னா இது ரெண்டு விஷயங்கள் திருமண தடை சொல்லுவோம். ஒண்ணு சர்ப்பதோஷம், இன்னொன்னு வந்து கால சர்ப்பதோஷம் அப்படின்னு. இதனால் ஒரு திருமணம் தடையாது அப்படின்னா நீங்க அதே கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா துவித நாகபந்தம், இது பாம்பன் சித்தரோடது இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நீங்க பக்கத்துல ஏதாவது போட்டோ ஸ்டுடியோல கொடுத்துட்டு ஒரு பிரிண்ட் போட்டு எடுத்துட்டு வந்து அதுக்கு கீழே ஒரு மந்திரம் இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நீங்க பூஜை அறையிலேயே வச்சுட்டு அந்த மந்திரத்தை நீங்க காலையிலயோ மாலையிலயோ எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப ரெண்டு தீபம் போட்டுட்டு இந்த மந்திரம் வந்து குறைஞ்சது பதினெட்டு முறை, அதுக்கு மேல நம்மளோட விருப்பம் தான் சரிங்களா. இதை ரெகுலரா பண்ணும் போதும் இந்த சர்ப்ப தோஷத்தை உடைத்து நமக்கான வரனை அது ஈர்த்து கொடுக்கிறது அப்படிங்கிற ஒண்ணு. ரெண்டு. மூணாவதா இருக்கிறது வந்து எந்த வகையான களத்திர தோஷமாக இருந்தாலும் சரி, ஏழாம் பாவம் எனக்கு பாதிச்சிருக்கு, அதனால எனக்கு ஒரு திருமணம் தாமதமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இப்ப நான் சொன்ன அந்த இரவு பள்ளியறை பூஜை இருக்கு இல்லைங்களா, அந்த இரவு பள்ளியறை பூஜைக்கும் எல்லா விதமான திருமண க வைபவங்களுக்கும் போயிட்டு வர்றது அப்படிங்கிறதே அவங்களுக்கு அங்க பரிகாரம் ஆயிடும் மேம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ்.
ம் இப்போ வந்து நீங்க நிறைய பரிகாரங்கள் சொன்னீங்க. இப்ப பெற்றோர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, என்னுடைய மகனோ மகளோ இங்க இல்லை, அவங்களால இந்த விஷயம் பண்ண முடியல, இன்னொன்னு அவங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அவங்களே அந்த பரிகாரத்தை பண்றாங்க. இது சரியா மேம்?
இல்லைங்க மேம். நம்முடைய குழந்தையாக இருந்தாலும் அவர்களுடைய கர்ம அமைப்பு, அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய வாழ்வியல் முறைகள்ங்கிறது வேறங்க. ஸோ அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவங்கவங்க தான் பரிகாரம் பண்ணணும். நம்மளது எப்படின்னா மேம், அதாவது இப்போ ஒரு ஒரு குழந்தை வந்து சைக்கிள் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம், நல்லா புடிச்சு பக்கத்துல நின்னுக்கலாம். பட் அந்த பெடலை அமுத்துறது அந்த குழந்தை தான் செய்யணும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் மேம் இந்த நேரமின்மை அப்படின்னு சொல்றது இது எந்த வகையிலுமே ஒத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். நீங்க சாதாரணமா பாருங்க மேடம், நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும் ஒரு நாள்ல. இருபத்தி நாலு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்குனது போக கூட மீதி நிறைய நேரங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்ப நான் சொன்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமோ ரொம்ப நேரம் எடுத்து பண்றது அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இப்ப நான் அந்த ஒரு பொன்மைக்கண்ணின்னு ஒண்ணு சொன்னேன் இல்லைங்களா மேம், நான் ஜோதிடம் வந்து பார்க்க வந்த ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்ப வரைக்கும் அந்த ஒரு பதிகத்தை நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன். இந்த பதிகத்தை உருவாக்குனது வந்து நான் கிடையாது, ஓகேங்களா? அப்போ இதை உருவாக்குனது யாரு? ஒரு சித்தர், ஒரு சுவாமிகள் ஒருத்தவங்க உருவாக்கியிருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு மெனக்கெட்டு, எவ்வளவு அவங்களுக்கு திறன் இருக்கும், எவ்வளவு அனுபவங்கள் இருக்கும், அவங்க உருவாக்கிய ஒரு முறை. விளையாட்டு வாக்குலலாம் இதை ஒருத்தங்க நமக்கு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ நம்ம அதை வந்து சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும். இப்போ நீங்க வந்து இவங்க சொல்றாங்க நேரமின்மை அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே ஒரு சின்ன ஒரு நான் வந்து இந்த இதே பொன்மைட்கண்ணியை நீங்க ஒரு பத்து நாள் படிங்க, நான் ஒரு த்ரீ லேக்ஸ் பணம் தரேன்னு சொன்னா ப்ராக்டிக்கலா பண்ணுவாங்க இல்லைங்களா மேடம்? அப்போ தேவைகள் தான் ஒரு விஷயத்தை நாம் செய்யலாமா செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தீர்மானிக்கிறது. அந்த தேவை அவங்களுக்கு ஆழ்ந்து இருந்தது அப்படின்னா அவங்க கட்டாயமா பண்ணுவாங்க. ஆனால் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணு, சம்பந்தப்பட்டவங்க மட்டும் தான் அத பண்ணணுமே தவிர, மற்றவர்கள் பண்றது அது முழுமையான பலன். அது பலன் குடுக்காதுங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த அந்த கவலைகள் இருக்கு. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கங்களையும் பணமே செலவு பண்ணாம மனசார இந்த விஷயத்த செஞ்சா உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல வாழ்வியல் பரிகாரங்களையும் பல கோவில் வழிபாட்டு முறைகளையும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களினுடைய வீட்டிலும் விரைவில் அந்த டும்டும் சத்தம் கேட்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
ரொம்ப நன்றிம்மா.
ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் திரையரங்குகளில்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.